தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புருஷன்.
எல்லாத்துக்கும் உங்க அம்மா தயாரா தான் இருப்பாங்க. அவங்க தான் எதுக்கு அஞ்சாதவங்களாச்சே.
அம்மா கஷ்டப்படும் போது மகளோட சேர்ந்துக்கிட்டு கட்டை எடுக்கவும் கம்பெடுக்கவும் காலை உடைக்கவும் இவனுக்கு இதெல்லாம் வேணும்னு கூட பண்ணிக்கிட்டு தானே தெரிஞ்சாக. அப்படிலாம் பண்ணவங்களுக்கு நம்ம ஏன் இறக்கப்படணும்? பண்ணட்டும் பண்ணட்டும், மகளுக்கு வாங்கி கொடுத்தாங்கல்ல, மகளே வந்து கொடுக்கட்டும். எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
யாத்தே, இந்த செவலச்சிய குளிக்க வைக்கணும்னா பாடா படுத்தி எடுத்துருவா. ஏண்டி ஒரு சவைக்கு நில்லுவேன்.
பிள்ளை இன்னைக்கு திட்டாத நெகிழி, இன்னைக்கு அவளுக்கான நாள். அவளை எதுவும் சொல்லாம மகாலட்சுமி மாதிரி பாத்துக்கறேன்.
குளிக்க வைக்கிறதுக்கு தானே போராடிக்கிட்டு இருக்கேன். காலையில இருந்து இப்படிதான் சித்திரவதை பண்றா பாருங்க. ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு வர்றதுக்குள்ள நான் பட்ட வாடி எனக்கு தானே தெரியும்.
எவ்வளச்சி ஒரு சவைக்கு நில்லுடா, அப்பதானே தேய்ச்சி குளிப்பாட்ட முடியும். இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், நீ நல்லா குளிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷா ரெடியானா தானே உனக்கு பொங்க வைக்க முடியும்.
ஆமா ஆமா, பிறந்த நாள் கொண்டாடி கேக்க வெட்ட வேண்டியதுதான்.
அவ உழைச்ச உழைப்புக்கெல்லாம் இன்னைக்கு தானே ஊதியம். எல்லார் வீட்லயும் இன்னைக்கு இவங்கள மாதிரி ஆளுக்களை பூரா இன்னைக்கு தானே செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஐயோ மாமா, புள்ள இருக்க வேற போகணும். அயத்து பிராதிய என்னால இன்னைக்கு அங்கிட்டு இங்கிட்டு அசைய முடியாது, வீட்டுல வேலை இருக்கு.
பிள்ளை இருக்கிறதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் நெகிழி. இப்ப குளிப்பாட்டணும்னா கொஞ்சம் வைக்கல மட்டும் அள்ளி போட்டுரு.
வைக்கல போட்டு புண்ணாக்கு தண்ணி வச்சிடுறேன். ஆனா பிள்ளை இருக்கிறது நீங்க தான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
அழகா எடுத்துக்குறி, அப்படியே கண்ணுக்குட்டியோட சேர்ந்து நிக்கிறது மாதிரி எடு. இதுக்கு மேல எடுக்க முடியாது, நீ எடு. இன்னும் ஒரே ஒரு போட்டோ பிங்கு ப்ளீஸ் டி. எத்தனை போட்டோ தாண்டி எடுக்கிறது? நானும் கண்ணுக்குட்டி குளிப்பாட்டுறத போட்டோ எடுக்கணும்ல. ஒரே ஒரு போட்டோ ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, தங்கச்சில. ம், இப்ப மட்டும் தங்கச்சி. நேத்து ஃபுல் டே அக்கான்னு சொன்னா மேக்கப் செட்டு குடுக்கறேன்னு சொன்னேன், குடுத்தியா? அதான் நீ இடையில ஒரு தடவை போடின்னு சொல்லிட்டு இல்லடி, அப்புறம் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு தடவை தானே சொன்னேன், அது தெரியாம வந்துருச்சு. ஒரு தடவைனாலும் கணக்கு கணக்கு தானப்பா. இன்னைக்காச்சும் தருவியா?
லூசு, உனக்கு தானே வாங்கிட்டு வந்தேன், தரேன் தரேன். என்ன போட்டோ எடு.
நின்று தொலை.
என்ன கேட்கல?
நில்லுக்கான்னு சொன்னேன்.
இப்படி எடு, இப்படி எடு, ஆ இப்படி எடு.
போதும் நிம்மி, என்ன எடு.
சரி சரி, அழுகாத, குடு.
தண்ணிக்குள்ள போட்டுறாத, அப்பா உன்னை பிச்சை எடுத்துருவாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும். போட்டி
போட்டினா தெரியும், அப்புறம் இருக்கு உனக்கு.
சரி சரி, கிளம்பு கிளம்பு.
மீரா அக்கா கிட்ட வா.
அக்கா சக், அம்மா சக், அப்பா சக். போதுமா?
உன்னைய மட்டும் அத்தனை போட்டோ எடுத்த?
எடுத்தாச்சுடி. நீனும் மீராவும் அழகா இருக்கீங்க, வேணா பாரு.
நீ மட்டும் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி போஸ் கொடுத்தல, நானும் கொடுப்பேன்.
திரும்பி தொலை. என்ன தண்ணிக்குள்ள நின்று டான்ஸ் ஆடுற?
நீ மட்டும் எடுத்த?
நான் போஸ் கொடுத்தேன்.
நானும் தான் போஸ் கொடுக்கறேன்.
கிளவி உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்குடி, எந்திரி.
நீ நின்றது தான் கிளவி நின்றது மாதிரி இருந்துச்சு. நான் ஏதாச்சும் சொன்னேனா?
யாரு, நான் கிளவி மாதிரி இருக்கனா?
ஆமா, உன் மண்டையை பாரு, டோரா மண்டை.
டி கிளவி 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 கிளவி.
பொடி டோரா. Dora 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 Dora.
கிளவி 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 கிளவி. யாரடி கிளவின்னு சொன்ன? எருமை. யாரடி அடிக்கிற? அம்மா இங்க பாரும்மா இவள. ஆரம்பிச்சிட்டாளுகளா? அடியில வீட்டுக்குள்ளதான் அலும்பு பண்றீங்கன்னா வெளிய வந்து ஒழுங்கா இருங்க. ஆத்தங்கரைக்குள்ள என்ன விளையாண்டு கத்திக்கிட்டு இருக்கிய? பொம்பளை பிள்ளைல சுருவமா இருங்க டி. ஒழுங்கா கண்டுக்குட்டிய குளிப்பாட்டி வீட்டுக்கு பத்திட்டு போங்க. இந்த வாரேன். எம்மா இந்த எருமை தாம்மா என்ன அடிக்குது. மாமா இதுக்கு மேல ஒழுங்கா சரிப்பட்டு வர மாட்டாளுக, வீட்டுக்கு போக சொல்லுங்க. இல்லைன்னா அங்க நின்று அசிங்கப்படுத்துவாளுக சொல்லிவிட்டேன்.
ஐயா ஐயா பிங்கு நிம்மி
எப்ப இவதான்ப்பா
வெளியில நின்று என்னது இதெல்லாம்? பேசாம வீட்டுக்கு போங்க கண்டுக்குட்டியை கூட்டிட்டு.
கரை ஏறீங்களா என்னடி? எரும மாடு, நீ தாண்டி எரும மாடு. இப்ப அள்ளிக்கிட்டு மீரா கூட்டிட்டு நான் போறேன். மீரா வா, நம்ம வீட்டுக்கு போவோம். மீரா நான் தானே பத்திட்டு நான் தான் கூட்டிட்டு போவேன். உன் வேலையை நீ பாரு, எனக்கு கூட்டிட்டு போக தெரியும். மீரா வா போவோம். மீரா வா நம்ம போவோம்.
சத்தம் இல்லாம கிளம்புங்கம்மா. பிங்கு நிம்மி
கிளம்பிட்டோம்ப்பா. ஆத்தாடி ஆத்தா, இவளுக்கு ரெண்டு பேரும் வீட்டுல இல்லைனாலும் தொல்லை, இருந்தாலும் தொல்லையா இருக்குதா.
சரி வா நெகிழி, குளிப்பாட்டின வரைக்கும் போதும், கூட்டிட்டு போவோம்.
வீட்லயே நின்று நாள் நாலு கப்பள்ளி தண்ணியை ஊத்தி குளிப்பாட்டினா ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு வந்தா நல்லா குளிப்பாட்டலாமே நினைச்சேன். இவளுகளோட எப்படி மோல் அடிப்பேன்னு எனக்கு தெரியாமலே போயிருச்சு. லக்ஷ்மி, இந்த புடவை எல்லாம் போகிக்கு கழிச்சிட்டேன், ஆனா எடுத்து கொடுக்க மறந்துட்டேன். இந்த புடவையெல்லாம் நீ யூஸ் பண்ணிக்கோ. எல்லா புடவையும் எனக்குங்களாம்மா? ஆமா லக்ஷ்மி, எல்லாமே உனக்கு தான், இந்த வச்சுக்கோ. ஆ சரிங்கம்மா. குஞ்சாயி வா லைலா. என்னடி குஞ்சாயி, நீ புடவையே ஒழுங்கா கட்ட மாட்ட, இவ்வளவு புடவை எடுத்து வச்சிருக்க, அயன் பண்ண கொடுக்க போறியா? இல்ல லைலா, இந்த புடவை எல்லாம் லக்ஷ்மிக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். என்னடி சொல்ற? பிரைஸ் டாக் கூட கிழிக்காம புது புடவையா இருக்கு, இதையா வேலைக்காரிக்கு கொடுக்க போற? இந்த அம்மாவே கொடுத்தாலும் இவ கொடுக்க விட மாட்டா போல. வெனகாரி வெனகாரி. பிரைஸ் டாக் கிழிக்கலைன்னா என்ன லைலா, இதெல்லாம் நான் யூஸ் பண்றதே இல்ல. வேஸ்டா கிடைக்கிறதுக்கு லக்ஷ்மிட்ட கொடுத்தா அவ கட்டிப்பால்ல. குஞ்சாயி சொல்றேனேன்னு நீ என்னை தப்பா எடுத்துக்கிறாத. ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. நீ பழைய புடவைய வேலைக்காரிக்கு கொடுக்கறத விட்டுட்டு அதுவும் புது புடவைய பிரைஸ் டாக் கூட கிழிக்காத புடவைய கொடுக்குற, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லையா?
ஏ லைலா, வேலைக்காரங்களுக்கு எப்போதுமே நம்ம பழைய புடவைய கிழிஞ்ச புடவைய தான் கொடுக்கணும்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா? புது புடவை கொடுக்க கூடாதா?
இல்லடி குஞ்சாயி, எப்போதுமே வேலைக்காரவங்களுக்குன்னு ஒரு தரம் இருக்கணும்ல. அவங்களோட தரத்துக்கு ஏத்தது மாதிரி கொடுத்தாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. இது கொஞ்சம் ஓவரா இருக்கே, அதான் கேட்டேன்.
பார் லைலா, நீ யார வேணா என்ன வேணா சொல்லு, ஆனா வீட்டு வேலை பார்த்து பழக்கிறவங்கள மட்டும் இலக்காரமா பேசாத. என்னால அதை ஏற்றுக்க முடியாது.
இல்லடி
பார் லைலா, லக்ஷ்மி இந்த வீட்டுல அஞ்சு வருஷமா வேலை செய்யறா. அவளால இது வரைக்கும் இந்த வீட்டுல எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்ல. அந்த மாதிரி அவ நடந்துகிட்டதும் இல்ல. நியாயமான வேலைக்காரவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியதை செய்யலாம், அதனால ஒண்ணும் தப்பில்ல. பழசுதான் கொடுக்கணும், கிழிஞ்சல் தான் கொடுக்கணும்னு ரூல்ஸ் கிடையாது. ஓகே?
ஆனா குஞ்சாயி, உங்க அம்மா வீட்டு வேலை செஞ்சாங்கங்கிறதுக்காக நீ எப்பவும் அந்த வேலைக்காரவங்களை மதிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்குதான். ஆனா நம்ம தரம் உயரும் போது நம்மளும் அந்த கேரக்டரை மாத்திக்கணும்டி. வேலைக்காரிங்களுக்கெல்லாம் ஓவரா இடம் கொடுக்க கூடாது.
அம்மா. என்ன லக்ஷ்மி? எனக்கு இந்த புடவை வேணாங்கம்மா.
ம், பெரிய ரோசக்காரி தான்.
இல்லம்மா, எனக்கு இந்த புடவை வேணாம். வீட்டில் நிறைய புடவைங்க நீங்க வாங்கி கொடுத்தது இருக்கு, நான் அதுங்களையே கட்டிக்கிறேன். இந்த புடவை எனக்கு வேணாம்மா. லக்ஷ்மி, ஏன் இப்படி சொல்ற? லைலாக்கு உன்னை பத்தி எதுவும் தெரியாது. இல்லைங்கம்மா, நான் வேலைக்காரியா இருந்தாலும் ஒவ்வொரு வேளை சாப்பாடும் உழைச்சு தானே சாப்பிட்றேன். உட்காந்து ஒன்றும் சாப்பிடல. அதுக்கான ஊதியத்தை நீங்க கொடுத்தா போதும். இதெல்லாம் வேணாம்மா.
என்ன லக்ஷ்மி, நான் குஞ்சாயி வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுறேன்னு என்ன குத்தி காட்டுறியா?
ஐயோ அம்மா, நான் உங்களை எதுவும் சொல்லல, என்னைய பத்தி தான் நான் சொன்னேன்.
குஞ்சாயி, அவ என்ன தாண்டி குத்தி காட்டிட்டு இருக்கா, நீனும் பேசாம பாத்துட்டு இருக்க. வேலைக்காரிக்கெல்லாம் இந்த அளவுக்கு இடம் கொடுத்து வச்சதுனால தானே அவ என்ன பார்த்து இப்படி பேசுறா?
ஐயோ லாலா, அவ ஒன்னும் எதுவுமே பேசல, எதார்த்தமா தானே சொன்னா. நீ ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற லைலா?
அவ மூஞ்சி தாண்டி ஒரு மாதிரி வச்சிருக்கா, ஆனா பேச்சுல எவ்வளவு திமிரு தெரியுதுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. வேலைக்காரன் நாயி எப்படி பேசுறா பாரேன்.
லாலா
பாரு குஞ்சாயி, அவளை நீ எதுவும் கண்டிக்கலைனாலும் பரவாயில்ல, ஏன் முன்னாடி எல்லாம் அவளுக்காக வக்காலத்து வாங்கிக்கிட்டு வந்துடாத.
லாலா லாலா. லக்ஷ்மி, நான் அவளை சமாதானப்படுத்திக்கிறேன். இந்தா நீ இந்த புடவை வாங்கிக்கோ. இல்லைங்கம்மா, எனக்கு நீங்க நிறைய செஞ்சிருக்கீங்க, இந்த புடவை வேணாம்மா. அப்ப நான் கொடுத்தா நீ வாங்கிக்க மாட்டியா? ஐயோ அம்மா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் என்ன, புடி வாங்கிக்கோ. இல்ல லைலா அம்மா தான். அவளுக்கு உன்னை பத்தி என்ன தெரியும் லக்ஷ்மி, புடி வாங்கிக்கோ. ம் சரிங்கம்மா.
அம்மா சைக்கிள் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுடா, எனக்கு பயமா இருக்கு.
அம்மா, சின்ன பையன் நானே பயப்படாம ஓட்டுறேன், நீ இவ்ளோ பெரிய அம்மா வாயிட்ட சைக்கிள் ஓட்டுறதுக்கு போய் பயப்படுற?
நான் ரொம்ப நாள் ஆச்சு இல்லடா, எனக்கு டச் விட்டு போயிடுச்சு, அதனால அம்மாக்கு பயமா இருக்கு மாறா.
பயப்படாம தைரியமா ஓட்டுமா, நான் இருக்கேன், நீ தைரியமா இரு.
நீ இருப்ப நான் இருப்பேனான்னு தெரியலையே. ஐயோ, தத்தக்க புத்தக்கன்னு யாராவது பார்த்தா அசிங்கமா நினைக்க போறாங்க மாறா. அம்மாக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்குடா.
கூச்சப்படாம ஓட்டுங்கம்மா, கூச்சப்பட்டா லைஃப்ல முன்னேற முடியுமா? ம், உங்க மாறா நான் இருக்கேன்.
ஏய், என்ன இது விஜய் டைலாக் தானே?
ஆமா ஆமா, பயம் என்பது தீய சக்தி, அதை தூக்கி தூர வை. வெற்றி என்பதே தூய சக்தி, அதை நீ தள்ளி வை.
என்னடா உளர்ற? எதையாவது உளரணுமேன்னு உளராத, ஒழுங்கா அம்மாவை புடி.
அம்மா, என் தலைவன் அப்படிதாம்மா சொல்லுவாரு.
சொல்லுவாரு சொல்லுவாரு. அப்பா
ஏமா இறங்கிட்டேன்?
போடா, எனக்கு பயமா இருக்கு, யாராவது பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்களோன்னு ஒரு மாதிரி இருக்கு.
யாருமா பண்ண போறா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ ஏறி, நான் கத்து தரேன்.
பெரிய மனுஷா, அம்மாக்கு நல்லாவே சைக்கிள் ஓட்ட தெரியும். ஆனா உன் குட்டி சைக்கிள் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அம்மா இன்னும் ஒரு நாள் பெரிய சைக்கிள் ஓட்டி காட்டுறேன்.
அப்ப நாளைக்கு நம்ம பெரிய சைக்கிள் வாங்குவோமா?
வாங்குவோம் வாங்குவோம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஸ்கூட்டியே வாங்கிடலாம், ஓகேவா?
நிஜமாவா?
ஆமா, அம்மாக்கு தான் இனிமே ஹோட்டல்ல இருந்து பணம் வரும்ல, அதுல நம்ம ஸ்கூட்டி வாங்கி ரெண்டு பேரும் சல் சல்னு போலாம், ஓகே?
ஐ ஜாலி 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 ஜாலி.
மாடனே. ஆ அத்தா. என்ன மாடனே, உங்க அம்மாவுக்கு உன் விவரம் எல்லாம் எதுவும் தெரியாதா? ஏன் அத்தா என்னாச்சு? இல்ல விறுவிறுன்னு உங்க அம்மா பச விட்டு இறங்குறத பார்த்தேன், நேரா உன் மாமனார் வீட்டு பக்கம்ல போறாங்க, அதான் விவரம் தெரியுமா தெரியலையான்னு கேக்குறேன். ஐயோ என்ன அத்தா சொல்றீங்க, அம்மா வந்திருக்காங்களா? ஆமா மாடனே, நானும் சரி கூப்பிட்டு விவரத்தை சொல்லுவோமேன்னு பார்த்தேன், ஒருவேளை அவங்க தெரிஞ்சுதான் போறாங்களோன்னு விட்டுட்டோமா. ஐயோ கடவுளே, உங்களுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவாங்களேன்னு நான் இதுவரை எதையுமே சொல்லல மொட்டைக்காரத்தா. மாறனை பார்க்கணும் போல இருக்குன்னு நைட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க, என்கிட்ட சொல்லாமலே கிளம்பி வந்துட்டாங்க போல இருக்கு. ஐயோ கடவுளே, பேரனை பாக்குற ஆர்வத்திலேயே வந்திருக்கும் போல. வாசல்ல உன் புருஷன் மட்டும் வண்டியெல்லாம் நின்றுச்சு முட்டி, உன் மாமனார் இருந்தா கூட என்னத்தையும் சொல்லி சமாளிப்பாரு. அந்த பேதியில ஓவேன்ல இருந்தேன். அத்தா கண்டிப்பா அந்த ஆள் எங்க அம்மாவை அசிங்கப்படுத்தி தான் அனுப்புவா. எங்க அம்மாவால அதை தாங்கிக்க முடியாது அத்தா. மாறாவை மட்டும் கொஞ்சம் கொண்டு போய் வீட்டுல விட்டுறீங்களா? அத்தை வீட்டுல தான் இருக்காங்க. சரி மாடனே, நான் கூட்டிட்டு போறேன். நீ போய் எதுவும் சத்தம் போட்டுக்கிறாம அம்மாவை கூட்டிட்டு வாம்மா. ம் சரிங்க அத்தா.
அன்னைக்கு பொங்கிருச்சு பொங்கிருச்சு, குழவைய போடுங்க.
நல்லபடியா கிழக்க வாத்து பொங்கிருச்சு மாமா. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு இதே இடத்துல அஞ்சாறு மாட்டை கட்டி பொங்க வைக்கணும். ஆ, உனக்கு இருந்தாலும் ரொம்ப ஆசைதான். ஒரு மாடிக்கே நாக்கு தள்ளிருச்சு, இதுல அஞ்சாறு மாடாக்கும்.
ஏன் மக்கா அப்படி சொல்ற? அம்மா அப்பானால முடியாதா?
முடியாதுன்னு இல்லப்பா, ஒரு மாடிக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம், இதுல அஞ்சாறு மாடுன்னா அம்மாக்கு ஓவர் ஆசை தானே. அடியே, தை பிறந்தா வழி பிறக்கும்னு மனசுல தைரியமும் நெஞ்சில வைராக்கியமும் இருந்துச்சுன்னா எம்புட்டோ சம்பாதிக்கலாம், எம்புட்டோ வாங்கலாண்டி. அஞ்சாறு மாடுன்னா அஞ்சாறு மாடு, ஐநூறு மாடு வாங்குற அளவுக்கு கூட அம்மா அப்பாக்கு தெம்பு இருக்கு.
சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா.
அப்பனா நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல மாட்டு பண்ணையே வச்சிடலாமாமா? வாங்கலாமே, ஏன் வாங்க முடியாது? உழைச்சால் உயராதவங்க யாரு தாண்டி இருக்கா? அப்பாவும் அம்மாவும் கடினமா உழைக்கிறான், அதுக்கேத்த பலன் கண்டிப்பா கிடைக்கும். நம்மளும் நல்ல நிலைமையில வருவோம் அக்கா, கவலைப்படாதீங்க.
அம்மா, அடுத்த வருஷம் பொங்கல் மாட்டு பொங்கல்லாம் நம்ம சொந்த வீட்டில் வைக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குமா.
அதுக்குத்தான் விதி இல்லாம உங்க அப்பத்தா பண்ணிட்டாங்களே, இதுக்கு மேல எங்கிட்ட சொந்த வீட்டுல போய் வைக்கிறது?
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? அந்த வீடு தான் வீடா? நம்மளால இடம் வாங்க முடியாதா? இல்ல ஒரு வீடு கட்டத்த முடியாதா?
என்ன அன்னைக்கிளி சொல்ற? இடம் வாங்கி வீடு கட்டுறதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயமா? அதெல்லாம் பெருங்கொண்ட விஷயம் அன்னைக்கிளி, சும்மா இல்ல.
பெருங்கொண்ட விஷயம்தான் மாமா, ஒவ்வொன்றுமே பெருங்கொண்ட விஷயம்தான். யாருக்குத்தான் என்னதான் சாதாரண விஷயம்? வாடகை வீட்டுல குடியிருந்து மாசம் மாசம் வாடகை கொடுக்கறதும் பெருங்கொண்ட விஷயம்தான். அந்த வாடகை வீட்டுல இருந்து பிள்ளைகளை வளர்த்த ஆளாக்கி அதுகளை ஒரு நல்ல நிலைமையில படிக்க வைக்கிறதும் பெருங்கொண்ட விஷயம்தான். கடன் வாங்காம கையில இருக்கிற காசை போட்டு குடும்ப செலவை பாக்குறா பாருங்க, அதுவும் பெரிய விஷயம்தான். எதுதான் மாமா பெரிய விஷயம் இல்ல? நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யற எல்லாமே பெரிய விஷயம் தானே.
இல்ல அன்னக்கிளி, நீ சொல்றது சரிதான். ஆனா நிம்மி ஆசைப்படுற மாதிரி நம்ம புது வீடுனா நம்ம வீடா இனிமே எப்படி? ஒன்றும் புரியல.
நீங்க ஏன் அந்த வீடு கிடைக்கணும், அந்த வீட்டுக்கு போகணும், அந்த வீடு நம்மளுக்கு வேணும்னு அதுலயே குறியா இருக்கியே. அதுதான் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு முடிவாகி போயிருச்சு. கிடைக்காததை நினைச்சு என்னத்துக்காக போகுது? நம்ம கையை உண்டி தானே நம்ம கரணம் பாஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளாலையும் சொந்தமா ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்ட முடியும்னு நம்பிக்கை வைக்கணும்ல. ஆமாப்பா, நம்ம ஒரு இடம் வாங்கி வீடு கட்டலாம்ப்பா. எனக்கு ஆசையா இருக்குப்பா. உன் காலேஜ் ஃபீஸே ஊருப்பட்டதாகுது. அம்மா எங்க இருந்து வீடு கட்டுறது? நீ வாயை மூடு. பாதி செலவு என்ன கவர்மெண்ட் தானே ஏத்துக்கிறது, அம்மா கொஞ்சம் தானே போடுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்ப அடிச்சுக்கிறிய? அவளால இப்ப என்ன செலவாகுது? அவளுக்கு தான் பெருசா செலவே இல்லையம்டி. எல்லாத்தையும் அரசாங்கம் தானே பாக்குது. அக்கா வாங்கின மார்க் அப்படி. அதே மாதிரி நீனு நல்ல மார்க் எடுத்து அரசாங்கமே படிக்க வைக்கிறது மாதிரி பாத்துக்க. நீங்க பாருங்க அம்மாவை எப்படி சிரிக்கிறான்னு.
அட விடுங்க பிள்ளைகள, இப்ப இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தா? கண்டிப்பா நம்மளே இடம் வாங்கி வீடு கட்டுவோம்.
நிஜமாவாப்பா? அப்பா, அப்ப இந்த வாடகை வீடையே நம்ம சொந்தமா வாங்கிருவோமா? எதுக்குடி இந்த வீட்டை சொந்தமா வாங்கணும்? நமக்குன்னு ஒரு இடம் வாங்கி அதுல நமக்கு பிடிச்சது மாதிரி அழகான ஒரு வீடு கட்டணும். அது அம்மாவுக்கும் ஆசையாத்தான் இருக்கு. ஆண்டவன் என்னைக்கு நிறைவேற்ற போறான்னு தெரியல. அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும்லம்மா. நான் படிச்சு முடிச்சுட்டு நிறைய உங்களுக்கு சம்பாரிச்சு தரேன்.
பண்ணுவோம் பண்ணுவோம், எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுவோம். அப்பா அடுத்த வருஷம் பொங்கலுக்குள்ள கண்டிப்பா ஒரு இடத்த வாங்கிடுறேன்.
அப்ப வீடு அதுக்கு அடுத்த வருஷம் கட்டுவோம். அம்மா, அடுத்த வருஷம் பொங்கலுக்குள்ள இடமும் வாங்கி வீடும் கட்டிடணும்மா, ப்ளீஸ்மா. சரிடி சரிடி, ஆண்டவன் அதுக்கும் சேர்த்து வழிய விட்டா அதையும் செய்வான். கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும், நல்ல வழியா நடக்கும். எல்லாம் நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஆ, இப்பெல்லாம் நீ வேற லெவல் கான்பிடென்ட்டா பேச ஆரம்பிச்சிட்டுமா. நெஞ்சில தைரியம் இருந்தா மட்டும் பத்தாதும் டி, மனசுல நம்பிக்கையும் வேணும். எதையும் நம்பிக்கையோட உழைக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா நம்மளாலையும் முன்னேற முடியுங்கிற தைரியம் வந்துடும். அதுக்கப்புறம் வீடு என்ன வீடு, ஒண்ணுக்கு நாலு வீடு கூட கட்டிட்டு போவோம்.
அர்ரா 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 அன்னைக்கிலே அஞ்சாறு மாடு அஞ்சாறு வீடு ஏன் கேக்குற? தூள் கிளப்பு போ.
ஆமாமா கிண்டல் பண்றிய, நம்மளால முடியாதா?
முடியும்டா முடியும்டா, முயன்றால் முடியாததுன்னு ஒன்றும் இல்லை, கண்டிப்பா முடியும். உன் ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுவோம், சரியா?
எங்க ஆசையும்பா.
எங்க ஆசையும் பா.
ஆமா ஆமா, உங்க ஆசையும் நிறைவேற்றுவோம். சரி வாங்க, மாட்டுக்கெல்லாம் சாப்பாடை ஊட்டிட்டு நம்மளும் சாப்பிடுவோமா?
இல்லைங்க.
மாப்பிள்ள.
மாப்பிள்ளையா? யார் உங்களுக்கு மாப்பிள்ளை? உங்க மாப்பிள்ளை எங்க இருக்கான்னு உங்க பொண்ணுகிட்ட போய் கேளுங்க.
என்ன மாப்பிள்ள என்னமோ மாதிரி பேசுறியே?
ஆமா, எந்த தைரியத்துல இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கிறீங்க? நீங்க எல்லாம் சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா, இல்ல வேற என்னத்தையும் போட்டு திங்கிறீங்களா?
மாப்பிள்ள.
இன்னொரு முறை ஏ வீட்டு படிவாசம் மிதிச்சு என்ன மாப்பிள்ளைன்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
என்ன தம்பி என்ன ஆச்சு? ஏன் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றிய? மாடனை கூப்பிடுங்க, மாடனே மாடனே.
அவ இங்க இருந்தா தானே வருவா. அவளை தான் வீட்டை விட்டு துரத்தி ரெண்டு மாசம் ஆச்சே.
என்னப்பா சொல்றியே? வீட்டை விட்டு துரத்திட்டீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த ரெண்டு மாசத்துல உங்க பொண்ணு உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா?
இல்லப்பா, எதுவும் சொல்லலையே. பேரனை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் உடனே கிளம்பி அவகிட்ட சொல்லாம கூட வந்தேன். என்னாச்சு தம்பி, ஏன் இப்படி பேசுறிய?
உங்க பொண்ணு ஒரு நடத்த கெட்டவ, எனக்கு உண்மையா இல்லாதவ. இந்த குடும்பத்துக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஒழுங்கு மரியாதையா என் புள்ளைய எனக்கு வாங்கி கொடுத்துட்டு அவளை உங்க வீட்டோட வச்சுக்கோங்க.
தம்பி, என் புள்ளைய பத்தி என்ன வேணா சொல்லுங்க, ஆனா நடத்த கட்டவனை மட்டும் சொல்லாதீங்க. என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும்.
ஓஹோ, அடேங்க அப்பா. ஆ, அப்புறம் உங்க புள்ளைய பத்தி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்துதான் ஏன் தலையில கட்டி வச்சீங்களா?
என்னப்பு, மகளை கட்டின மருமையினாச்சேன்னு பார்த்தா வார்த்தையெல்லாம் ரொம்ப நீளுது.
உங்களுக்கெல்லாம் என்னங்க மரியாதை? ஒழுங்கான புள்ளைய பத்திருந்தா மரியாதை கொடுக்கலாம், ஒழுங்கு இல்லாத புள்ளைய பத்தி உங்களுக்கு என்ன மரியாதை?
இன்னொரு முறை என் புள்ளைய பத்தி தப்பா பேசுனீரு, மருமையன் கூட பார்க்க மாட்டேன். நடக்கிறது வேறையா இருக்கும்.
ஒரு தடவை இல்ல, ஓராயிரம் தடவை சொல்லுவேன், உன் மகன் நடத்த கட்டவ, நடத்த கட்டவ, நடத்த கட்டவ. மாதவா, யாருக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க? வாங்கப்பா, அந்த அடங்காதவளை பெத்தவளோட அம்மா வந்திருக்காங்க. இவங்க யாருப்பா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு? இவங்களுக்கு இனிமே என்ன அதிகாரம் இருக்கு? ஒழுங்கா என் புள்ளைய வாங்கி தர சொல்லிட்டு அவ மகளை கூட்டிட்டு போக சொல்லுங்க. அம்மாவையும் உங்ககிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டு அவ நல்ல கேம் ஆடிட்டு இருப்பா. நம்ம பாத்துட்டு சும்மா இருக்கணுமாப்பா?
என்ன சம்பந்தி, இந்த குடும்பத்துல என்ன நடக்குது? ரெண்டு மாசமாச்சு என் புள்ளைய விரட்டி விட்டுன்னு மருமையன் சொல்றாரு. நீங்களும் இதே வீட்டுலதான் இருக்கீங்க. சம்மந்திய தனியா வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. எனக்கு ஒண்ணும் புரியல. பொண்ணை பெத்தவங்கள்ட்ட ஒரு வசதியும் இல்லைன்னா நீங்க வாட்டுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா?
ஒழுங்கான புள்ளைய பத்திருந்தா ஊரை கூப்பிட்டு சொல்லலாம், ஒழுங்கு இல்லாதவளை பத்திருந்தா எப்படி சொல்ல முடியும்? மாதவா! அப்பா, ஓங்குன கையை அடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. தோளுக்கு மேல வளர்ந்துட்டியே, அடிக்க கூடாதேன்னு பாக்குறேன். ஓ மரியாதையை நீனே காப்பாத்திக்க.
என்ன சம்மந்தி, அம்புட்டு தண்டி விஷயம் நடந்திருக்கு. பெத்தவங்க வீட்டுல எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம எல்லாத்தையும் மூடி மறைச்சு வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிய. நாளைக்கு என் புள்ளைய கொண்டு ஓட்டாலும் இதே மாதிரி தான் அடுத்த வீட்டுக்கு தெரியாம எல்லாத்தையும் மறைச்சு நாடகம் நடத்துவீங்களோ?
சம்மந்தியம்மா, நீங்க இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்ற அளவுக்கெல்லாம் ஒன்னும் பெருசா நடக்கல. நீங்க ஏன் இவ்வளவு ஆவேசப்படுறீங்க?
ஆவேசப்படுறேனா? என் புள்ளைய வீட்டை விட்டு விரட்டி விட்டு ரெண்டு மாசம் ஆச்சுன்னு உங்க புள்ள சொல்றாரு. என் புள்ள எப்பேற்பட்ட தங்கம்னு எனக்கு தெரியும் சம்மந்தி. அப்பேற்பட்டவ மேல பழிய சுமத்துறாரு, அதுவும் என்கிட்டயே. அப்ப ரெண்டு மாசமா என் புள்ளையோட நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரியாம நான் இங்க பதறி போயிருக்கேன். நீங்க சாதாரண பிரச்சனைன்னு சொல்றீங்க.
அப்பா, அவளை பத்தின விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றதை விட்டுட்டு என்ன கைய உங்குறீங்க? ஏய், வாயை மூடிரு சொல்லிட்டேன். சம்மந்தி அம்மா கிட்ட பேசுற வரைக்கும் நீ எதுவும் வாயை திறக்க கூடாது. நான் வாயை திறக்காம இருந்தா என் மேல தப்புங்கிற மாதிரி ஆயிரும்பா. அவங்க நல்ல புள்ளைய பெத்திருந்தா இவ்வளவு தூரம் வியாக்கியானம் பேசலாம். ஒழுங்கு இல்லாதவளை பெத்து வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுறாங்க?
தம்பி, இன்னொரு முறை என் புள்ளைய பத்தி தப்பா பேசுனீரு, நான் என்ன பண்ணுவோம்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? ஏய், வாயை முர்றா. அப்பா.
மூடுறா வாய, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. பொண்ணை பெத்தவங்க கேட்க தாண்டா செய்வாங்க. நாளைக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா அவங்கள வந்து பொண்ணை இழந்துட்டு தவிச்சுக்கிட்டு நிக்கணும். உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து அவளை கல்யாணம் முடிச்சுட்டு உன் வாழ்க்கையை நோக்கி போய்கிட்டு இருப்ப. ஆனா பெத்து வளர்த்து ஆளாக்குனவங்களுக்கு தானடா தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. உன் வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும். எனக்கு பேசிக்கிற தெரியும். அப்பா அவ பண்ண தப்பெல்லாம் எந்த பக்கம் நியாயம் இருக்கு எந்த பக்கம் அநியாயம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்கான தீர்ப்பை சொல்றதுக்கு தாண்டா காலம் வரல. பேசாம இரு, இல்லைன்னா மரியாதை கெட்டு போகும்.
என்ன சம்பந்தி ஐயா, என்ன தீர்ப்பு வரல? ஊருக்கே தீர்ப்பு சொல்ற நாட்டாம நீங்க ஏன் பிள்ளைக்கு தீர்ப்பு சொல்றதுக்கு உங்களுக்கு நேரம் வரலையா? அதுக்கான நேரத்தை ஆண்டவன் எழுதி கொடுப்பானா? ரெண்டு மாசமா என் புள்ளைய வீட்டை விட்டு விரட்டி விட்டு தவிக்க வச்சிருக்கியே, என்ன ஏதுன்னு கூட பெத்தவங்களுக்கு சொல்லி அனுப்பல. இதுதான் நீங்க ஊரு நாட்டாமையா ஊருக்கு நல்லது செய்யறவர? பெரிய குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், நம்ம புள்ள நல்லா சுகவாசியா வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு நான் இங்க நிம்மதியா இருந்துகிட்டு இருக்கேன். என்னைக்கோ ஒரு நாளைக்கு வந்து எட்டி பார்த்தா கூட இப்பேற்பட்ட குடும்பத்துல எப்படி வாழ்றேன்னு கேட்காம போயிருக்கேன். அப்பேற்பட்டவளோட வாழ்க்கை இப்பத்தானே தெரியுது என்ன லட்சணத்துல அவ வாழ்ந்திருக்கான்னு. ஒரு புள்ளைய பெத்து விட்டுட்டு அவளை இப்படி விரட்டி விட்டுருக்கீங்களே, உங்களுக்கே இதெல்லாம் நல்லா இருக்கா? இதுதான் பெரிய மனுஷத்தனமா? இதான் பெரிய குடும்பமா?
தங்கச்சி கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளுமா.
இதுக்கு மேலையும் நான் கேட்டுக்கிட்டே உட்கார்ந்திருந்தேன்னா என் புள்ளைய கொண்டு இதே வீட்டுல பெதச்சிட்டு அவளோட துக்க செய்தியவும் என்கிட்ட இருந்து மறைச்சிருந்திருப்பிய. அதானே நடக்க போகுது.
இல்லம்மா, என் மருமக மேல எந்த தப்பும் இல்லை. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை என் பொண்டாட்டிக்கும் இருந்ததுனாலதான் அவளும் இந்த வீட்டை விட்டு வெளியே போய் மருமக கூட இருக்கா. கொஞ்சம் புரிஞ்சு பேசுமா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
அம்மா மாடனே, என்னடி நடக்குது இங்க? அம்மா அம்மா. மாடனே, நீ எதுக்குடி அழுகுற? உன்னைய பத்தி அம்மாவுக்கு தெரியும்டி. அம்மா, நீ என்ன நம்புறல்லம்மா.
ஆமா ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடியே காதலிச்சுட்டு அந்த காதலை பத்தி எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சிட்டு கல்யாணம் பண்ண உன் பொண்ணு ரொம்ப நல்லவ. நீ அவளுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு வந்திருக்கியோ?
ஏ நிறுத்திய. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பொண்ணு எந்த ஒரு ஆம்பளையவும் மனசுல நினைக்காதவ ஆயிரத்துல ஒருத்தியாதாண்டா இருப்ப. இப்பெல்லாம் அது லட்சத்துல ஒன்னாவும் மாறிடுச்சு. அதுல ஏன் புள்ள எந்த விதத்துல அவளை குறைஞ்சவளா போயிட்டா? கல்யாணத்துக்கு அப்புறம் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு நீ சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டிக்கிட்டு இம்புட்டு நடந்த கூத்தையும் மனசுல வச்சு மறைச்சுக்கிட்டு பெத்தவங்களை கஷ்டப்படுத்த கூடாதேன்னு வாழ்ந்துகிட்டு இருக்காவாரு. ஏன் பொண்ணு எந்த விதத்துலடா குறைஞ்சவ? எந்த விதத்துல குறைஞ்சவ? என் முன்னாடியே என் புள்ளைய இம்புட்டு பேச்சு பேசுறியே, அப்ப நாங்கெல்லாம் இல்லாதப்ப அந்த புள்ளைய என்னென்ன சித்திரவதைப்படுத்திருப்ப? எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு என் புள்ளை என் வீட்டுக்கு வரையில சிரிச்ச முகத்தோட வருவாள்ல, அப்பேற்பட்ட புள்ளைய பார்த்து என்ன வார்த்தை பேசிவிட்ட?
வேற கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஒரு பையனை மனசுல நினைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா பேசுறீல. நீ இது வரைக்கும் எந்த ஒரு பொண்ணையுமே மனசார நினைச்சது இல்லையா? இல்ல எந்த ஒரு பொண்ணையும் ஏற எடுத்து பார்த்தது இல்லையா? ரோட்ல போற வர்ற எல்லாரையும் உன் கூட பிறந்தவளாத்தே நினைக்கிறியா, உன்னைய பெத்தவளாத்தையும் பாக்குறியா? அந்த வகையில என் பொண்ணு எந்த விதத்துலடா குறைஞ்சவளா போயிட்டா? கட்டுனவன் தான் எல்லாமேன்னு காலை முழுக்க கட்டையில போற வரைக்கும் அவளுக்கு காலடியில தானே கிடக்கணும்னு நினைக்கிறா. என்னைக்கு அவ கழுத்துல தாலி ஏறிச்சோ அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அவ நெஞ்சில உன்னையும் உன் குடும்பத்தையும் தானடா சுமந்துகிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட புள்ளைய பார்த்து என்ன பேச்சு பேசுற? ஏன் புள்ளைய பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அம்மா. ஏண்டி, நம்ம அம்மா கிட்ட போய் நம்மளை பத்தி சொன்னோம்னா நம்ம அம்மா இதையே நினைச்சு நினைச்சு உக்கி உக்கி செத்துருவாளேன்னு சொல்லாம இருந்தியே. நம்ம கிட்ட காசு பணம் தாண்டி இல்லாம இருந்துச்சு, மான மரியாதை இல்லாம போகல. அம்மா, நான் பெத்த புள்ளைய எப்பேற்பட்ட தங்கம்னு எனக்கு தெரிய முடியே. தங்கத்தை உரசி பார்க்கணும்னு நினைச்ச அவன் எப்படி வேணா இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும் என் வயித்துல இருந்து பிறந்தது என்னைக்கும் தப்பாகாதுன்னு. இவனை விட்டு விலகி போகணும்னு நீ வீட்டை விட்டு போனவாரு அதாண்டி சரி மகளே, வாடி பாத்துக்கறலாம். ஆம்பளைய இல்லைன்னா மனுஷ வாழ முடியாத. ஆம்பளைய இல்லாம அம்மா உங்களை வளர்த்த ஆளாக்கலையா? கல்லு மண்ணு தூக்கினாலும் உங்களை படிக்க வச்சு கரை சேர்க்கலையா? உன்னாலையும் முடியும், அம்மா நான் இருக்கேன், வாடி போவா.
சம்மந்தி, நீங்க பெரிய மனுஷி, பிள்ளைகளுக்கு புத்திமதியை சொல்லுவீன்னு பார்த்தா நீங்களும் கோவப்படுறீங்களே.
பாருங்கண்ணே, என் மக வேலை வாக்கல, வெட்டி வாக்கல, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, மாம மாமலை மதிச்சு நடக்கல, புருஷனுக்கு தகுந்த செய்ய வேண்டிய செயல்களை செய்யலைன்னு சொல்லியிருந்தா அவளை இங்கனையே வெள்ளக்க மாத்த கொண்டு அடிச்சிருந்திருப்பேன். ஆனா என் புள்ள மேல சுமத்தப்பட்டது எப்பேற்பட்ட பழி. திருத்த வேண்டியதோ பொக்குமறி சொல்ல வேண்டியதோ ஏன் பிள்ளைக்கு இல்ல, உங்க பிள்ளைக்கு. உங்க புள்ளைய நீங்க சொல்லி திருத்துங்க. ஏன் புள்ளைய பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். பாடி மாடனே.